உலகெங்கும் உள்ள கடவுள் அருள் நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், கரெக்டாக பார்த்தீங்கன்னா கன்னியா லக்கணத்தில் பிறக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் கிருத்திகை நாலாம் பாகத்தில் இருக்கார். ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது பார்த்துருந்தா நம்ம ஒவ்வொரு ராசியாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரக நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த வருஷமாவது எனக்கு நல்லது நடக்குமா, இல்லை அந்த நல்லது நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்றதுல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை மாற்றம். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி மாற்றம் என்பது இருக்குது. நிறைய விஷயங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவம், மருந்துகள் கண்டுபிடிக்கப்படும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தீர்க்க முடியாத விஷயங்களுக்கு தீர்வுகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. மேலும் என்ன நினச்சிக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசியலில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்கும். அரசியலில் வந்து எதிர்பார்த்த மாதிரியே இருக்காது. அரசியல் கட்சிகளுக்குள்ள நிறைய பிளவுகள், அடிதடி சண்டை எல்லாமே நடக்கும். ஸோ கட்சி மாற்றங்கள் இருக்கும், கூட்டணி மாற்றங்கள் இருக்கும். அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பமான சூழல் இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த ஆன்மீகத்தை கொண்டு அரசியலில் பார்த்திங்கன்னா நிறைய சூழ்ச்சிகள் பண்ணுவாங்க. ஆன்மீகத்தை கொண்டு ட்ரிகர் பண்ணி அதனால் சிறிய வன்முறைகள் எல்லாமே ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வெளியூர் வெளிநாடு பயணங்கள், வேலைக்காக வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சொல்லுவாங்க. நிறைய இந்த காலத்தில் கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு ட்ராவல் வந்து அதிகமாக இருக்கும். துபாய் போவது, கல்ஃப் கண்ட்ரீஸ், யூஏஇ அந்த மாதிரியான பயணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும். அதே போல் என்னக்கா நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய புத்துணர்ச்சி பெறும் ஆன்மீக ஸ்தலங்கள் எல்லாமே இந்த கும்பாபிஷேகம் பண்ணுவது, நிறைய அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கோயிலை சீரமைப்பது, இந்த சீரமைக்கப்படாத நிறைய கோயிலை கண்டறிந்து அதை சீரமைக்கும் பணி எல்லாமே நடக்கும். அதே போல் என்னன்னாக்கா சிறிய பார்த்திங்கன்னா இந்த விமான விபத்துகள், விமான விபத்து கடந்த காலத்தில் ஏற்பட்ட மாதிரி இந்த காலத்தில் ரயில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திடீர்னு பார்த்திங்கன்னா சிக்னல் எலக்ட்ரிக்கல் ஃபெயிலியர்ஸால் சிறிய தீ விபத்து ஏற்படும். அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. மேலும் இந்த காலகட்டத்தில் சுரங்கம் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் சர்க்கியூட் ஃபால்ட்டு, இல்லை என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டு, எலக்ட்ரிக்கல் ஃபால்ட்டால் ஏற்படக்கூடிய ஏதாவது ஒரு சிறிய விபத்துகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா குரு பகவான் வந்து குரு இந்த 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 வருஷம் ரெண்டாயிரத்தி இருபதில் Guru Peyarchi இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா மேலும் ராகு கேது பெயர்ச்சி இந்த வருடத்தின் கடைசி பகுதியில் இருக்கிறதுனால அது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளை சுற்றி நடக்க தயாராக இருக்குது. ஏன்னா அரசியலில் தான் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய குழப்பங்கள் இருக்குது. புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பு எல்லாமே இருக்கும். நிறைய விஷயங்கள் என்னென்னாக்கா இந்த காலத்தில் அந்த பண பதுக்கல் சார்ந்த விஷயங்கள் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய பேர் என்னென்னாக்கா ரகசியம், ஏன்னா நிறைய விஷயத்துக்கு டேக்ஸ் வந்து அதிகமாக போடுவாங்க. ஸோ அதனால் என்னென்னாக்கா கடன் சுமைகள் எல்லாமே நிறைய பேருக்கு அதிகமாகும். ஸோ வேலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலையோட அழுத்தம் இப்போது எல்லாருக்கும் ஒர்க் ப்ரெஷர் வந்து எல்லாத்துக்கும் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய பேர் என்னென்னாக்கா வேலை சார்ந்த விஷயத்தில் வேலையில் ஒர்க்கும் இருக்கும், அதுக்கேற்ற வருமானமும் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வருமானத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோடைய கடன் சுமை அதிகமாக இருக்கும். ஒரு தனிநபர் கடன் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகரித்து காணப்படும். ஸோ எவ்வளோ வந்தாலும் பற்றாக்குறை மட்டும்தான் இருக்கும். ஸோ வேலை சார்ந்த விஷயத்தில் அதிகமான அழுத்தம். நிறைய பேர் என்னக்கா பார்ட்னர்ஷிப்பில் வந்து நிறைய தொழில் தொடங்க, நிறைய பேர் பார்ட்னர்ஷிப்புக்கு பார்ட்னர்ஷிப்பில் தான் நிறைய தொழில், சுய தொழிலை காட்டிலும் சுய தொழில் செய்யக்கூடியவர்களை பார்ட்னர்ஷிப் தொழிலில் தான் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. ஏன்னா எப்படியோ வங்கி கடன் வாங்கியோ இல்லை வேறு ஏதாவது பொருளாதார முதலீட்டாளர்களுக்கு அவங்களுடைய ஒரு பங்களிப்போடு தான் ஒவ்வொரு விஷயங்களும் நடைபெறும். அதே போல் என்னக்கா சினிமா துறை இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடையும். சினிமா துறையில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய எட்ட முடியாத ஒரு வளர்ச்சி என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ நிறைய டெக்னிக்கல் டெக்னாலஜி எல்லாமே சினிமா துறையில் புதுமைகள் எல்லாமே புகுத்தப்படும். இப்போ ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த இப்போ ஏஐ வந்திருக்கிற மாதிரி அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் புதிய தொழில்நுட்பங்கள் அதிகமாகும். நிறைய பேர்கிட்ட என்னன்னாக்கா இந்த மொபைல் ஃபோனில் கூட பார்த்திங்கன்னா இப்போ அட்வான்டேஜஸ் வந்து இன்னும் நிறைய ஆப்பு, நிறைய விஷயங்கள், பொழுதுபோக்கு விஷயங்கள் வந்து மக்களுடைய அதிகமாக ஈடுபாடுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். ஸோ ஒவ்வொரு வீடியோக்கும் ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி பலன்கள் என்பதை டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஞானகுரு அவர்களின் சித்தர் பிரசன்னம். உங்களது போட்டோ மற்றும் பெயர் இருந்தால் இரவு பூஜையில் பார்த்து காலையில் என்ன பிரச்சனை என்று தெளிவாக சொல்லப்படும். மூலிகை கேரள பூஜைகள் மூலம் நடக்காத காரியங்களையும் கழிப்புகளும் எடுத்து வீட்டுக்கு கட்டு போடப்படும். இருபது ஆண்டுகள் அனுபவமும் அனைத்து நாடுகளிலும் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் சித்தர் ஞானகுரு அவர்கள் வெறும் பதினோரே நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் பலனளிப்பார். விருப்பம் உள்ளவர்கள் மேல்மருவத்தூருக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொன்னான ஆண்டாக இருக்குமா, இல்லை எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த விஷயத்துலலாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், இதை தாங்க நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானை பார்த்தீங்கன்னா குரு பார்வை இருக்குது. ஸோ அப்போ அந்த குரு பார்த்தாவே கோடி நன்மை என்பது கன்ஃபார்மாக இருக்குன்னா கண்டிப்பாக கன்ஃபார்மாக இருக்குது. ஆனால் அவர் குரு எட்டாம் இடத்துலேருந்து பார்க்குறார். அந்த இடத்துல தான் ஒரு கொஸ்டினர் போடணும். ஸோ ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட எண்ணம், செயல்பாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் மீது பற்று அதிகமாக இருக்கும். நிறைய வருமானத்தை ஈட்டணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்கள் இந்த காலகட்டம் அரசு வேலைகள் கிடைக்கும். அரசு வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். நிறைய விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த போலீஸ் செலெக்ஷன் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரர் தான் செலெக்ஷன் ஆவாங்க. போலீஸ் துறை, தீயணைப்புத்துறை, இந்த மாதிரியான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் தேர்வாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல் அரசு வேலைகள் பெரும்பாலும் இவங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே அதிகமாக இருக்குது. மேலும் என்னென்னாக்கா வருமானம் சார்ந்த விஷயம், வருமானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வருமானங்கள் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் போல் எதிர்பார்க்காத வருமானங்கள். அப்போ எதிர்பார்க்க வருமானம்னா கொஞ்சம் கொஸ்டினர் தான் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் எட்டுலேருந்து. அப்போ லாட்ரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார் நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா நம்ம ஊரில் லாட்ரி இல்லை, வெளி மாநிலங்களில் லாட்ரி இருக்குது. அடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் ப்ரைஸு ரெண்டாம் ப்ரைஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா ஒரு லாட்ரி டேட் ஒன்று வாங்கி தான் பாருங்களேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்வில் மேலும் அதிர்ஷ்டமாக மாறும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு வாகனத்தை கடன் வாங்கி வாங்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். கடன் வாங்கி வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். நிறைய பேர் புதிய அப்பார்ட்மெண்ட்டை வாங்குவாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் போய் குடியேறுவது, அப்பார்ட்மெண்ட்டில் வாசம் செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைய இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலும் உங்கள் வாழ்க்கையில் அபரிவிதமான நன்மைகளை கொடுக்க தயாராக இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ அருள் அப்படி. அதுவும் என்னென்னா குலதெய்வம் அந்த முனீஸ்வரன், இந்த மாதிரி கால கால பைரவர், இல்லை இந்த மாதிரி பார்த்தா மதுரை வீரன், இந்த மாதிரியான காவல் தெய்வ வழிபாடுகளை செய்யணும். உங்கள் குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் அதையே செய்யலாம். உங்கள் குலதெய்வமாக இல்லை என்றாலும் இந்த காவல் தெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்யணும்.
இதை செய்வதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். நீங்கள் மு எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். இல்லைன்னா காமதேவம் வழிபாடு செய்யுங்க, பசுமாட்டை கும்பிட்டுட்டு வாங்க. இல்லை என்ன பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கோ பூஜைகள் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வாங்க. கோ பூஜை காலையில் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நிறைய கோயில்களில் நடக்கும். கோ பூஜையில் பங்கேறுங்க, கோ பூஜை செஞ்சுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ரோட்டில் இருக்க பசுமாட்டுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு கும்பிட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் குபேர யோகத்தை பெற்றுத்தரும். குபேரனே உங்கள் வீட்டில் வந்து உட்கார்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய விஷயந்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு நடக்க போகுது. ஆனால் என்ன பண்ணுவோம், சில நேரங்களில் குழந்தைகளை பற்றின எதிர்கால சிந்தனை ஓவராக யோசித்து யோசித்து மன அழுத்தம் இருக்கும். குழந்தைங்க என்னவோ அவங்க நல்லா தான் படிப்பாங்க, நீங்கள் யோசித்து யோசித்து ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் ஓவர் திங்கிங்கை குறைச்சிக்கணும். ஏன்னா குழந்தைகளுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு ஃபிக்ஸட் அமைப்பு இருக்குது, அது அது பாட்டு நடக்குங்க. நீங்கள் யோசித்து ஏதோ மாற்றிடுற மாதிரி உட்காந்து அதை யோசிக்கிறதுக்கான விஷயத்துக்குள்ளே போகணும். அதை போகாமல் வெறுமனே உட்காந்து யோசித்து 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 மிகுந்த மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுவாங்க. ஸோ என்னென்னாக்கா இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஓவர் திங்கிங் ஆகி மிகுந்த மன அழுத்தத்துக்குள்ளே போயிட்டு சிக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். ஏன்னா குழந்தைகளுக்குன்னு ஒரு ஜோதிடம் இருக்குது, குழந்தைகளுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது, குழந்தைங்களை அவங்க அவங்க விஷயத்தில் ஒரு இயக்கம் இருக்குது, அவங்கள சுற்றி ஒரு பிரபஞ்ச இயக்கம் இருக்குது. அதுக்கேற்றா போல் அவங்களுடைய வளர்ச்சி என்பது இருக்கும். குழந்தைகளை பற்றின அக்கறை இருக்கணும். ஓவர் திங்கிங் தான் பிரச்சனைங்க. நம்ம அக்கறையை பற்றி பேசலை, அதிகமாக ஓவர் திங்க் பண்ணிவிட்டு உங்களையும் வருத்தி கொண்டு உங்கள் குழந்தைகளும் வருத்திடுறீங்க. ஏன்னா இதுக்கு நிறைய நாம் வந்து சைக்காலஜிக்கலாக நிறைய பேர் பெற்றோர்களுக்கு தீர்வு கொடுத்துருக்கோம். ஏன்னா குழந்தை உங்களுடைய அதிகமான ஈடுபாடுகள் அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. அவங்க ஆறால பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து ஏறிடும். அதனால் அவங்களுக்கு கவன சிதற, படிக்க முடியாது, ரொம்ப திணறக்கூடிய. அதை எல்லாமே நாம் பெற்றோர்களுக்கு சில தீர்வுகள் கொடுத்து அவங்களோட விஷயங்களை சரி பண்ணும் போது பசங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக படிச்சிடுறாங்க. கஷ்டப்பட்டு படித்த விஷயத்தை ஈஸியாக படித்த மாணவர்கள் நிறைய மார்க் வாங்க பண்ணியிருக்கோம். அதனால தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அந்த சைக்காலஜிக்கலாக நிறைய தீர்வுகள் கொடுக்கும் போது அதில் நிறைய மாணவர்கள் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அது நம்ம ஒவ்வொரு வருஷமும் நிறைய பேருக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்ல, உங்களுடைய கேர் என்பது நல்லது. ஓவர் கேர் என்பது உங்களையும் பிரச்சனை ஏற்படுத்தும், உங்கள் குழந்தைகளையும் பாதிக்கும்.
அப்போ விருச்சிக ராசிக்காரன் இந்த கால குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு மன அழுத்தம் இருக்கும். அதை நான் சொன்ன இந்த பிரகாரம் டேக் it easy policy அப்படின்ற மாதிரி கூலாக கடந்து செல்ல பழகிக்கணும். வருமானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட இருக்க காசை கொடுத்துட்டு கேட்ட காசை கேட்டால் அவமானம்லாம் வரும். அப்போ காசு என்ன பண்ணணும், உதவின்னு ஏதாவது சிறிய அளவு பணத்தை கொடுத்துட்டு கம்முன்னு விட்டுறணும். நம்ம வந்து வட்டிக்கு பணம் கொடுக்கலாம், வட்டி கொடுத்தோம்னா பத்து வட்டி வரும், அஞ்சு வட்டி வரையும் கொடுத்தீங்கன்னா இருக்கிற காசும் போயிடும். அதை வாங்கிறதுக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கூட போக வேண்டியது இருக்குது. நீங்கள் என்ன அக்ரிமெண்ட்டை போட்டு கையெழுத்தை போடுவீங்க, அதுக்காக போராடி அதை வாங்குகிற காசுக்குள்ளே உங்களுக்கு பாதி காசு தான் வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஈடுபட்டு உங்களோட நிம்மதியை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் உதவி செய்யனாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தோமா, இதப்பா முடிஞ்சது, திருப்பி கொடுத்தா கொடு, கொடுக்கலனா விடு அப்படின்னு போயிடணும். ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டு வட்டி வரும்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ப்ரெஷரில் போகிறதுக்கும் வராதுன்னு தெரிஞ்சு கடந்து போகிறதுக்கும் நாம் லைஃப்பை நாம் தாங்க ஈஸியாக்கிக்கணும். நாமளே காம்ப்ளிகேட்டட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு போய் கடவுள்கிட்ட உட்காந்து நெய் விளக்கேற்றி எலுமிச்சம்பழம் மாலை போட்டு என்ன நடக்க போகுது? அதுக்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய செயலை சரியாக செஞ்சிட்டேன்னா சாதாரணமாக போய் கடவுள்கிட்ட வேணுனாவே நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்துரும். சரிங்களா? ஸோ வாழ்க்கை என்பது நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் சரியாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இறைவன்கிட்ட போனோன்னா நம்ம வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த புரிதலோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை செஞ்சு பா தொடங்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
உங்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஞானகுரு அவர்களின் சித்தர் பிரசன்னம். உங்களது போட்டோ மற்றும் பெயர் இருந்தால் இரவு பூஜையில் பார்த்து காலையில் என்ன பிரச்சனை என்று தெளிவாக சொல்லப்படும். மூலிகை கேரள பூஜைகள் மூலம் நடக்காத காரியங்களையும் கழிப்புகளும் எடுத்து வீட்டுக்கு கட்டு போடப்படும். இருபது ஆண்டுகள் அனுபவமும் அனைத்து நாடுகளிலும் புகழ்பெற்ற கூகுள் ஜெயா டிவி புகழ் சித்தர் ஞானகுரு அவர்கள் வெறும் பதினோரே நாட்களில் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் நூறு சதவீதம் பலனளிப்பார். விருப்பம் உள்ளவர்கள் மேல்மருவத்தூருக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது.